Hello friends, welcome back to my YouTube channel. இன்று பிப்ரவரி 17, 2025ஆம் ஆண்டு. இன்று ப்ரீவியஸ் மார்க்கெட் டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 7940 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது நாளைக்கு, அதாவது பிப்ரவரி 18, 2025ஆம் ஆண்டிற்கான தங்க நிலவரத்தை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். இப்போது நம்ம இந்தியன் டைம் நைட் 9 மணி. இப்போதைக்கு உள்ள மார்க்கெட் ரேட்டை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கும் திரும்ப கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும். எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்ன பின்ன 5-10 ஆகலாம். ஆனால் இப்போதைக்கு உள்ள மார்க்கெட்டை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் தான். ஆனால் நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் 9:45 10 மணிக்கு தான் ஃபிக்ஸ் ஆகும். ஒருவேளை நைட்டில் மேஜர் சேஞ்சஸ் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கோல்டு ரேட் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஒருவேளை பெரிய சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய இந்த வீடியோலேயே கமெண்ட்டில் வந்து நான் அதை பின் பண்ணி விடுவேன். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.